அனைவருக்கும் வணக்கம். கோவை தொகுதியில் போட்டியிடும் Annamalai சில தினங்களுக்கு முன்பு செய்தியாளர்களிடம் பேசும்போது ஓட்டுக்காக ஒரு ரூபாய் கூட கொடுக்க மாட்டேன் என்றார்.
ஆனா Annamalai இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் Annamalai கொடுக்க மாட்டேன். நீங்க பாருங்க, அடுத்த 40 நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது, நத்திங்.
இந்த நிலையில் தனக்கு aarathi எடுத்த பெண் ஒருவருக்கு Annamalai பணம் கொடுப்பது போன்ற வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இதனையடுத்து இந்த வீடியோவின் உண்மைத்தன்மை குறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆனால் உண்மை என்னவென்றால் இந்த வீடியோ சுமார் 8 மாதங்களுக்கு முன் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தான் மேற்கொண்ட En mann en makkal யாத்திரையின் போதே தனக்கு aarathi எடுத்த ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மீனவ பெண்ணுக்கு பணம் கொடுத்திருக்கிறார் Annamalai. அதைத்தான் இப்போது தோண்டி எடுத்து ஓட்டுக்காக கொடுத்ததாக புரளியை கிளப்பி விட்டிருக்கிறார்கள் விலையில்லாத உடன்பிறப்புகளும் டயருக்கு அடியில் சிக்கிய அவர்களது பங்காளிகளும்.
ஆனா Annamalai இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் Annamalai கொடுக்க மாட்டேன். நீங்க பாருங்க, அடுத்த 40 நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது, நத்திங்.